எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டூ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. இது மாதிரி கிளாட் மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த மாதிரி விஷயம் ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக். தயவு செய்து மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். ஸோ ஆவடியில் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா லீஸுக்காக சில வீடை வந்து எடுத்திருக்காங்க. அந்த ஓனர்கிட்ட பணம் கொடுத்துருக்காங்க, ஐந்து லட்சம் நாலு லட்சம்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு வீடு கண்டிஷன் பிடிக்கலைனாலும் நீங்கள் ரிட்டர்ன் வாங்கிக்கலான்னு agreement இல் ப்ராப்பராக agreement இல் அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இங்கே ஒரு மோசடி scam நடந்திருக்கு. என்னென்னா, இப்போ வந்து அந்த வீட்டை காலி பண்ணுங்கள், ஓனர் வேறு ஆள் அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஸோ அந்த அமௌண்ட்டு வாங்கினாங்க இல்லையா, அவர் வந்து டைஅப் ஓனராம். நல்லா பார்த்துக்குங்க. வீட்டை காலி பண்ணுங்கள், எங்களுக்கு அமௌண்ட் வந்து சேரலை அப்படின்னு சொல்கிறாங்களாம். இதுலேருந்து என்ன தெரியுது, லீஸுக்காக கஷ்டப்பட்டு அவங்க வந்து ஆவடியிலே இருக்காங்கங்க. பக்கத்து தெருவில், அதுக்கு அடுத்த தெருவில் தான் லீஸுக்கு வீடே வந்து பார்த்துருக்காங்களாம். எப்படி பார்த்தாங்கன்னா, வீடு வீடுக்கு பக்கத்தில் வந்து போர்டு மாட்டிருக்கு, அதை வச்சு தான் வந்து லீஸுக்காக போய் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ்க்கு வாங்க, நீங்கள் லீஸுக்கு உங்களுக்கு வீடு தரோன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆச்சுங்களாம். இன்டீரியர் ஒர்க் ஆகிட்டுருக்கு, அது முடிஞ்ச உடனே உங்களுக்கு வீடு தரப்படும்ட்டு. அதாவது வாடகை கொடுக்க முடியலன்றதுக்காக தான் லீஸுக்குன்றதுக்காக ஒரு சிஸ்டமேட்டிக் ஒரு வந்து எடுத்து மக்கள் வந்து பொதுமக்கள் அதில் வந்து ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. இந்த லீஸு சிஸ்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏமாத்துறாங்க, மோசடி நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி பேர் முப்பது பேரை ஏமாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, three years three years once வேறு வேறு இடங்களில் போயிட்டு அவர் ஏமாற்றிட்டு இருக்காராம். ஆனால் ஆளை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜெனுவலாக, ரொம்ப ரிச் மேனாக, ரொம்ப ஒரு பக்காஸ் இது போட்டு நல்லா agreement லாம் போட்டு நம்ப வச்சு ஏமாற்றிருக்காங்க. ஸோ அவங்க வந்து கேஷாக பே பண்ணியிருக்காங்க. அதை video கூட ஆதாரமாக அந்த லேடி எடுத்திருக்காங்க. இதுக்காக போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. தென் சிஎம் செல்லுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. விசாரணை போயிட்டுருக்குங்க. மக்களே ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நாம் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிற காசை நாம் ஒரு வாடகை கொடுத்து நம்மளால் முடியலன்றதுக்காக தான் லீஸுக்கு போகிறோம். அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா லட்ச லட்சமாக ஏமாத்திருக்க ஒரு scam. இதுக்கே அந்த லேடி என்ன தெரியுமா சொல்கிறாங்க, உண்மையாகவே அந்த வீடு வந்து பக்கத்து தெருவில் இன்டீரியர் ஒர்க் நடந்து அவங்க கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே agreement லாம் டைப் பண்ணி கொடுத்துருக்காங்களாம். ஆனால் ஓனர் மட்டும் வந்து டைப்பான், இவர் ஒரிஜினல் ஓனர் கிடையாதான். பார்த்துங்க, எங்கள் ஓனருக்கு தெரியாமல் எப்படிங்க இது நடந்திருக்கும், எப்படி அவங்க வந்து கையில் கொடுத்துருக்க முடியும் வீட்டு சாவியை? சிந்தித்து செயல்படுங்க. ஏமாந்துட்டாங்க, அவ்வளோதான். இனிமே ஏமாறக்கூடாதுதான் இந்த பதிவு. என்னோடய பதிவை பார்த்துட்டு ஒவ்வொருத்தவங்களும் அலர்ட்டாக இருக்கணும். லீஸுக்கு வீடு எடுக்கிறவங்க சென்னையில் பி அலர்ட், எச்சரிக்கையோடு இருங்க. உங்கள் சுகன்யா. ஸோ உண்மையாக நடந்த சம்பவத்தை தான் உங்கள்கிட்ட நான் share பண்ணுறேன். விழிப்புணர்வோட அவேர்னஸோடு இருங்க. சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.